ஃபார்ம் பண்ணாதான் இதுலேருந்து இன்கம் வந்து கொண்டு வந்து போடலாம். அதில் வர இன்கம்லேருந்து தனியாகவும் செய்யலாம். செய்ய முடியாதுன்னு கிடையாது. எந்த அசோசியேஷன் இருந்தாலும் ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரைட் இருக்குது. எல்லா ட்ரஸ்டீஸ்க்கும் ஒரு அதில் வந்து ட்ரஸ்டீஸ் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு யாருக்கு ரைட் கொடுக்க போகிறீங்க? இப்போ ட்ரஸ்டி அப்பாயிண்ட் பண்ணுறோன்னா அதை யாருக்கு அப்பாயிண்ட், அதை அதை யாருக்கு உரிமை கொடுக்க போறீங்க? மெம்பருக்கு கொடுக்க போறீங்களா?
சங்க உறுப்பினர் தான் அதை டிசைட் பண்ணணும்.
எலெக்ஷன் மாதிரி வைக்க போறீங்களா? இதுக்கு அதுக்கு எலெக்ஷன் மாதிரி வச்சா அது ஒரு எக்ஸ்பென்சஸ் இல்லை. இப்போ சங்கத்துல இருந்து தானே எக்ஸ்பென்சஸ் போகும். ஸோ எது இதை ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் எல்லாமே கேட்டு தான் செய்யணும் உறுப்பினர்களை. ஏன்னா ட்ரஸ்டி அப்பாயிண்ட் பண்ணணும், அக்கௌண்டன்ட் அப்பாயிண்ட் பண்ணணும். இது வந்து ட்ரஸ்ட்டுக்கு ட்ரஸ்ட்டு தனி, அசோசியேஷன் தனி, டிஃபரன்ஸ் இதுதான்.
அதுதான் அந்த அந்த டிஃப்ரென்ஸாக தெரியணுன்ற.
இதுலேருந்து வந்தது தான் அதுவே தவிர, ஆனால் இதுலேருந்து அப்படியே கோ ஜாயிண்டாக வர முடியாது. எல்லா மெம்பரும் கொண்டு கொண்டு வந்தீங்கன்னா எல்லா மெம்பரும் இதை கேட்டு தான் இவங்களை அப்பாயிண்ட் பண்ணலாம்னா பண்ணலாம். யார் வேணாலும் எப்படி எப்படி எலெக்ஷன் வைக்க போறீங்களா, என்ன பண்ண போறீங்கன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ இது இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ நான் சொன்னதெல்லாம் ராஜன் எழுதுனாரான்னு தெரியல. ஆனால்
ஆமாம்,
எழுதி வச்சிருக்காங்க.
இல்லை, மூணு கொஸ்டின் எழுதிருக்கீங்க.
நீங்க ஒரு கிளாஸ் மட்டும் தான் நீங்க சேர்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ட்ரஸ்டி எடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் மட்டும் தான். மீதி எல்லாம் நீங்க வந்து ட்ரஸ்ட் டீல என்னென்ன வரும்ன்றது இல்லை. அதெல்லாம் நீங்க வந்து ட்ரஸ்ட் டீல நான் டிராஃப்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் சரியா தவறான்னு டிசைட் பண்ண வேண்டியது இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க.
ட்ரஸ்டி இல்லை, கரெக்டு சார். அதுதான் இப்போ
நான் ஒரு டிராஃப்ட் கொடுப்பேன், அதுல தான் இதெல்லாம் வரும். இப்போ என்ன பேர் வைக்கலாம், எப்படி பண்ணலாம், நீங்க சொன்னீங்க எலெக்ஷன் வைக்கலாமா, அதெல்லாம் ட்ரஸ்ட்டுக்கு வந்து எலெக்ஷன்ன்றது யாருக்கு அதிகாரம் இருக்கு?
எலெக்ஷன் வைக்கலாம்.
அதுதான் கேட்டிருக்கேன்,
இங்க ஆபீஸ் பேரருக்கும் இங்க இருக்கிற ஆபீஸ் பேரருக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் சம்பந்தம் கிடையாது, சம்பந்தமே கிடையாது.
அதுதான் சொல்றேன் நான்.
அதுக்கு ஒரு தனி கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி தான் எல்லா அதிகாரம் பண்ணும், அதுதான் முடிவு பண்ணும். இதுதான் ட்ரஸ்ட்.
அது ஒரு எலெக்ஷன் வைக்கலாம்.
அதுதான் அதுதான் நான் சொல்லியிருக்கேன் நான் இப்போ.
இங்க இருக்கிறவங்க இதுல ஜெயிச்சு வர்றவங்க அதுல தலையிட முடியாது. அதுக்கு தனி கமிட்டி, அது தனி, அது தனியா டிசைட் பண்ணுவாங்க, அது தனி இது.
எலெக்ஷன்.
அதுக்கு வந்து எலெக்ஷன் செலவு அந்த மாதிரிலாம் இல்லை. கமிட்டி ஃபுல் அதிகாரம் இருக்கும். அதுல கமிட்டி தான் முடிவு பண்ணும், கமிட்டி தான் டிசைட் பண்ணும்.
இல்லை சார், இல்லை சார், என்னோ என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க எலெக்ஷன் இப்போ
அதுல அந்த ட்ரஸ்டி இருக்காங்க இல்லையா, ட்ரஸ்டிங்க வந்து எலெக்ஷன் வச்சு பண்ற மாதிரி எல்லாம் மேக்சிமம் இருக்காது. அது வந்து கமிட்டியே என்ன பண்ணுவாங்க, நீ தப்பு பண்ணிட்டேன்னு டிசைட் பண்ணி நீக்கிடுவான்.
சார், அது ஆஃப்டர் ஆஃப்டர் ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நான் சொல்றது இப்போ ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ண போறீங்க?
ஆமா, அதுதான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அது பேசிக்கலாம்.
இப்போ ஃபார்ம் பண்றது தான் நான் கே
நீங்க சொல்றது எல்லாமே அந்த எது என்னது ட்ரஸ்ட் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பண்ண வேண்டிய என்னெல்லாம் பண்ணலாம் ஏன்னா அது இல்லை. நான் கேட்கறது நீங்க நீங்க சொன்னதுல ட்ரஸ்டி எப்படி நீக்கலான்றது உண்மை.
சார் நான் கேட்டது இப்படிதான் சார். ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட் பேர் என்ன வைக்க போறீங்க? இருங்க சார்.
அந்த கிளாஸ் கண்டிப்பா சேர்க்கணும், அது எழுதிக்கிட்டேன்.
அதுவும் அதுவும் ஆக்டில் தான் வருது, அதுவும் ஆக்டில் தான் வருது.
மீதி எல்லாம் ஆ
நான் கேட்டது என்ன, சங்கத்துல ட்ரஸ்டோட பேர் என்ன வைக்க போறீங்க?
வச்சிடலாம், கேட்டுக்கலாம், பத்து பேரை கேட்கணும்ல.
சரிங்களா? சங்க அதாவது அசோசியேஷன் நம்ம எலெக்டட் பாடிஸ்க்கும் ட்ரஸ்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுக்கு எப்படி நியமிக்க போறீங்க?
எஸ், அதெல்லாம் வரும்.
ஆளுங்களை எப்படி நியமிக்க போறீங்க? அந்த ட்ரஸ்ட்ல எவ்வளோ மெம்பர்ஸை உள்ள கொண்டு வர போறீங்க?
அந்த அந்த ஆலோசனை தான் பெரியவங்க எல்லாம் வழங்கணும்னு கூப்பிட்டுருக்கோம் எல்லாரையும்.
எவ்வளோ மெம்பர்ஸை சேர்க்க போறீங்க? எவ்வளோ மெம்பர்ஸை நீங்க சேர்க்க போறீங்க? இல்லை இந்த ஐம்பத்தொம்போது பேர் ஒண்டி தான் ட்ரஸ்ட்ல வருவாங்களா?
எல்லாருமே வருவாங்க. நாலு பேர் தான் ட்ரஸ்டி, ஒருத்தர் ஃபவுண்டர். ஃபவுண்டர் தான் எல்லாமே பண்ணணுமே.
அப்படி வராது மேடம். அதுல அது அது இல்ல மேடம், அது
எவ்வளவு பேர் அவ்வளவு பேர்
அது டிராஃப்ட்ல வரும் மேடம்.
அது டிராஃப்ட்ல வரும், அது ஃபவுண்டருக்கு வராது.
இந்த கேள்வி எல்லாம் டிராஃப்ட்ல வரும்.
முதல்ல ஆரம்பிக்கிறது தான் இது. இதெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு, நீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்க எக்ஸ்பிளைன் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார். Thank you. மத்த அப்புறம் பேசுங்க.
உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்க, என்ன பேர் வைக்கலாம்? நீங்களும் ஒரு ஆலோசனை சொல்லிட்டு போங்க, அதுக்கு தானே வந்திருக்கோம். உங்க தரப்புல ஒரு ஆலோசனை சொல்லுங்க, என்ன பேர் வைக்கலாம்? நீங்க எல்லாம் பேசுறீங்களா சார்? உங்களுக்கு மனசுக்குள்ள என்ன இருக்கு அதை சொல்லுங்க. என்ன பேர் வைக்கலாம்?
இங்க இருக்கிறது அப்படியே வெளில வரும். எது இருக்கு
ஆலோசனை
சார், அதாவது சார், எல்லாருக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கும் இல்லையா? நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரே பேர் என்ன? வக்கீல் குமாஸ்தா. வழக்கறிஞர்கள் வக்கீல் குமாஸ்தா ட்ரஸ்ட், டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட். நம்ம எல்லாமே வக்கீல் குமாஸ்தா தான். அதுல இருந்து எதுவுமே மாற்றமே கிடையாது.
நான் எதுவும் தப்பா சொல்லல. மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லிடணும்.
வேற எதுவும் பேர் வைக்க முடியாது சார். அப்பார்ட்மெண்ட் ஒரு அசோசியேஷன்ல இருந்து நீங்க உள்ள வரப்போ வேற எதுவும் பேர் வைக்க முடியாது. அதனால வந்து அந்த பேர் நேம் எப்படி வைக்கிறது, அதுக்கப்புறம் எலெக்ஷன் வச்சு யாரெல்லாம் உள்ள சேர்க்கிறது, அந்த ஃபவுண்டர்னு ஒண்ணு ஒரு ஃபவுண்டர் கிடையாது. ஆனா அந்த சேர்மன் கொண்டு வரலாம். அந்த சேர்மனுக்கு என்னோட ஆலோசனை படி என்னன்னா, உண்மையாலேயே நம்ம வக்கீல் குமாஸ்தால
ட்ரஸ்டி, மேனேஜிங் ட்ரஸ்டி, சேர்மன் ரெண்டும் ஒன்று தான். சேர்மன் ஒன்று தான், ஃபவுண்டர் ஒன்று தான். ட்ரஸ்டி, மேனேஜிங் ட்ரஸ்டி, இது ரெண்டு தான். ஃபவுண்டர் வராது, சேர்மன் ரெண்டும் இது ஒரே நேம். நேம்னா சேஞ்ச் ஆகலாம் தவிர இப்போ இது பொசிஷன் ஒன்று தான், அதிகாரமும் ஒன்று தான்.
கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு
ட்ரஸ்டி, மேனேஜிங் ட்ரஸ்டி ஆப்ஷனே தான்.
அது அதுல என்னோட விருப்பம் என்னன்னா, உண்மையிலேயே நம்மளோட வழக்கறிஞர் குமாஸ்தாவோட சங்கத்துல நல்லா உழைச்சி சீனியரா இருக்கவங்கள பார்த்து ஒருத்தரை ட்ரஸ்டியா போடுங்க தயவுசெய்து. என்னோட வேண்டுதல் தான். அவங்கள வந்து முதல்ல வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே பின்னாடி போனோம்னா நல்லா இருக்கும். மற்றதெல்லாம் நீங்க எப்படி டிசைட் பண்றீங்களோ, எலெக்ஷன் வச்சு பண்றோம்னா
அதாவது அர்ப்பணிப்போட வேலை செய்யறவங்கள போடணும்.
ஆமா, நட்போட நட்பு வண்டி கிடையாது இதுல.
கணக்கு எழுதுறவங்க.
உழைக்கணும், அர்ப்பணி பண்ணணும் ஃபுல்லாவே. யாரெல்லாம் முடிஞ்சு இந்த ட்ரஸ்ட்ல மெம்பர்ஸ் ஆவறது ஒண்டி இல்ல, ட்ரஸ்டிஸ் ஆவறது ஒண்டி இல்ல, அந்த ட்ரஸ்ட்டுக்கு பணத்தை பணத்தை எப்படி கொண்டு வரணும், நம்ம உறுப்பினர்களுக்கு எப்படி பணம் கொண்டு வரணும். ட்ரஸ்ட் தனி பேங்க், தனி அக்கௌண்ட், அது தனி எல்லா ட்ரஸ்ட் எல்லாம் வேற யாரா பேசுனா பேசுங்க.
இப்ப பேசுறவங்க போய் முன்னாடி பேசுங்க. இப்ப புரியாதவங்களுக்கெல்லாம் புரியும் இல்லை. இங்கேயே உட்காந்துட்டு கத்துறீங்க.
அங்கேயே உட்காந்து பேசணும்.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கிறது இது வந்து நல்ல ஒரு விஷயம்தான்.
நான் அதை வந்து எப்படின்னு சொல்கிறது, இப்போ மேனேஜிங் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அதுதான் பிராண்டான்னு என்ன பிராண்டுன்னு கேட்க தான் வந்தேன், அது சொல்லிட்டீங்க. சரி, இது லாஃபுல் ட்ரஸ்ட்டாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
இல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச பேரு சொல்லுங்க.
இல்லை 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 இல்லை, நான் ஃபவுண்டர் அது கேட்டதுக்கு தான் மேனேஜிங் ட்ரஸ்டின்னு சொல்லிட்டீங்க.
பத்து பேர்ல ஒரு பேர்.
நீங்கள் எப்படி வேணா நீங்கள் எடுத்துட்டு போங்க.
உங்க பேரை வச்சிடலாம் மேடம்.
ஏன் சார் லாஃபுல்லாக ட்ரஸ்ட்டாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சரிங்களா? எங்களுக்கு
என்ன கிளாஸ் சேர்க்கலாம்? லேடிஸ்க்குன்னு ஒரு கிளாஸ் சேருங்க. லேடிஸ் கண்டிப்பா இதுல மெம்பரா இருக்கணும்ன்ற மாதிரி ஒரு கிளாஸ் ஏதாவது
சார் இப்போ நாங்க இப்போ ஏபிசிடில தான் வந்திருக்கோம். நீங்க ஜெட்ல நின்று பேசுறீங்க, புரியுதுங்களா? நாங்க ஏபிசிடில இருந்து கத்துட்டு வந்துருக்கோம்.
உங்களுக்கு ஒரு கோரிக்கை இல்ல, ட்ரஸ்ட் மூலியமா எங்களுக்குன்னு தனியா
சார் அதுதான் சார் கேட்க வந்தேன். ட்ரஸ்ட் மூலியமா நாங்க என்ன செய்யணும் ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட்?
கண்டிப்பா லேடிஸ் ஒரு நாலு பேர் கமிட்டியில இருக்கணும், லேடிஸ் ஒரு மூணு பேர் கமிட்டியில இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸ்
அதை தான் சொல்றேன் சார். எங்களுடைய அர்ப்பணிப்பு அதுல என்ன இருக்கணும் ட்ரஸ்ட்ல? நீ ட்ரஸ்ட் எங்களுக்கு என்ன செய்யும், லேடிஸ்களுக்கு என்ன செய்யும்? அதை தான் சார் கேட்கிறேன். எங்களோட அர்ப்பணிப்பு என்ன இருக்கும்னு நான் கேட்கிறேன்.
லேடிஸ் அப்பாயின்மெண்ட் சொல்லிருக்கீங்கல்ல, அந்த லேடிஸ்க்கு நூத்தி இருபத்தொன்பது லேடிஸ் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வர வச்சு அவங்க முன்னாடி குலுக்கி போட்டு அதை
இது நாம எப்படி பண்ணுவோம்னா,
பத்தோட பதினொன்னா இருக்கக்கூடாது சார். பத்தோட பதினொன்னா இருக்கக்கூடாது. என்ன அவங்க முழு ஒத்துழைப்போட இறங்கி செய்யற மாதிரி தான் செய்யுங்க. உங்களால அவங்களுக்கு ட்ரஸ்டிக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை செய்யுங்க.
ஒரு முப்பது பேர் அர்ப்பணிப்போட வேலை செய்யறீங்க, எடுத்து செய்றீங்க.
லேடிஸ் எடுக்கலாம் சார், லேடிஸ் எடுக்கலாம். ட்ரஸ்ட்ன்றது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் வர லேடிஸை எடுக்கலாம். கண்டிப்பா தப்பு தப்பு ஒன்றும் கிடையாது.
சைலன்ஸ் சார், கொஞ்சம் அமைதியா இருங்க.
அம்மா, அடுத்தது அடுத்தது ஆலோசனை சொல்றது வாங்க. யாரா இருக்கீங்களா வாங்க.
ஓ சீனா வாணா.
அம்மா, இது உங்களுடைய ஆலோசனை, உங்க உள் மனசுல இருந்து வர ஆலோசனை.
சீனா வாணா.
இந்த ஆலோசனை
வாணா வாணா.
அதாவது உங்களுடைய ஆலோசனை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா ஃபைனலா பேசிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். அதாவது ஆலோசனை முடிஞ்சிருச்சு, நீங்க யாரும் ஆலோசனை சொல்ல விருப்பப்படல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கூட்டத்தை வந்து ஃபைனல் பண்ணிடலாம். வேற யாராவது பேச போறீங்கன்னா வந்து பேசுங்க. இல்ல இந்த கூட்டத்தோட நான் பேசி முடிச்சுட்டு ஃபைனல் பண்றேன்.
நீங்க கேட்டதுக்கு இன்னைக்கு பதில் வருமா, அடுத்த மீட்டிங்ல வருமா?
இல்ல, ஆலோசனை சொல்றதெல்லாம் சொல்லிட்டீங்களா? ஏதாவது இருக்கா? யாரா இருக்கீங்களா?
என்ன பேச போறீங்களாப்பா? சீனு சார், சீனு சார், பேச போறீங்களா?
வாங்க. ஏன்னா யாராவது பேசுறதா பேசுங்க, கூட்டத்தை முடிச்சிடலாம். யாராவது என்னென்ன கேட்டீங்கன்னா அது உண்டான விளக்கம் சொல்லப்படும்.
பேர் சொல்லுமா.
ஹலோ, ஸ்ரீதர். இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சா நினச்சிருக்கேன். பட் ஆரம்பிச்சா என்னுடைய செயல்பாடுகள் என்னன்னு தெல்ல தெளிவாக.